ஹாய், இன்னைக்கு வந்துட்டு முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, எண்ணெய், சோம்பு வந்து இந்த அளவுக்கு எண்ணெய், சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் முட்டை குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்துட்டு 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், தேங்காய் பால் வந்து இந்த அளவுக்கு. இது வந்து எல்லாமே வந்து 6 முட்டை போட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 6 முட்டைக்கான தேவையான பொருட்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு சட்டி வந்து சூடாயிருச்சு. எண்ணெய் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்துட்டு சூடாயிருச்சு. அடுத்து வந்து சோம்பு வெடிச்ச பிறகு சோம்பு வந்து வெடிச்சிருச்சு. வெடிச்ச பிறகு கருவேப்பிலை, அடுத்து வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம், இதை வந்து நல்லா வதக்கணும். ஒரு நல்ல ஒரு பொன்னிறமா வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வந்துட்டு பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். அடுத்து வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு வாசனை வரும், பச்சை வாசனை போயிட்டு ஒரு நல்ல இஞ்சி பூண்டு வாசனை வந்து வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா இஞ்சி பூண்டு வாசனை வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் தக்காளி, 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கதை நல்லா போட்டு வதக்கணும். தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினாதான் கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். வதங்கினாதான் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும்.
அடுத்து வந்துட்டு உப்புங்க. உப்பு வந்து உங்க தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதங்குனீங்கன்னா நல்லா சீக்கிரமா வதங்கும். வெங்காயம் தக்காளி சீக்கிரமா நல்லா வதங்கிரும். ஆயில் வந்து அந்த அளவுக்கு தேவையில்லைங்க. உப்புலையே ஏன்னா வந்து கொஞ்சம் தண்ணி இறங்கும், அதுக்காக நல்லா வதங்கும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்துட்டு. அடுத்து வந்துட்டு மிளகாத்தூளுங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா. இதை நல்லா வதக்கிக்கங்க. ஒரு 5 நிமிஷம் ஒரு நல்லா வதக்கிக்கங்க. அந்த மசாலா வாசனையும் வருங்க. நல்லா வதக்குனீங்கன்னா அந்த மசாலா வாசனை வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. மசாலா வாசனை நல்லா வருதுங்க. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி, எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ, எந்த அளவுக்கு திக்கா வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்க தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் சாப்பாட்டுக்குங்கிறனால எனக்கு கொஞ்சம் நான் குழம்பாவே வச்சிருக்கேன். எனக்கு சாப்பாட்டுக்கு தான் இன்னைக்கு நான் வந்து முட்டை குழம்பு வைக்கிறேன். அதனால வந்து இந்த அளவுக்கு தண்ணி அது இந்த அளவுக்கு வந்து ஊற்றிருக்கேன். நல்லா சுண்டுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அடுத்து கடைசியா வந்துட்டு தேங்காய் பால். தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு முட்டையை போட்டு கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க.
இரு வரேன். ஓகே.
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்பதான் நல்லா இருக்கும். பச்சை வாசனை நல்லா ஓரளவுக்கு வாசனை வந்துருச்சு. சிக்கன் வதக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா எல்லாமே நல்லா வாசனை வந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறமே வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு முட்டையை போட்டுடலாங்க. 6 முட்டை வந்துட்டு நல்லா தண்ணியில வேக போட்டு தோலை நீக்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா சுண்டிருச்சுங்க. அடுத்து வந்துட்டு தேங்காய் பால். தேங்காய் பால் ஊற்றிட்டு அது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்துட்டு முட்டை கட் பண்ணி வச்சிருக்க முட்டை எடுத்து போடுவோம்.
முட்டை வந்துட்டு இப்போ முட்டை போட்டிருக்கோம். முட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் அது வேகட்டும். வெந்திருக்கு, இருந்தாலும் அந்த அந்த வாசனை வரும். முட்டை எல்லாம் போட்டு கிரேவி ஆகி நல்லா ஒரு வாசனை வரும். ஒரு 5 நிமிஷம் அது இருக்கட்டுங்க. 5 நிமிஷம் ஆன பிறகு மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். நல்லா முட்டை போட்டு 5 நிமிஷம் ஆயிருச்சுங்க. நான் வந்து சாப்பாட்டுக்குங்கிறனால இந்த அளவுக்கு வேணும், இந்த அளவுக்கு எனக்கு வேணும் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணியை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அப்படின்னா கம்மிப்படுத்திக்கோங்க. எனக்கு சாப்பாட்டுக்குங்கிறதுனால நான் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக வந்துட்டு மல்லி இலை. மல்லி இலை போட்டாச்சு. இனிமேல் வந்து ஆஃப் பண்ணிடலாம். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுங்க. இது வந்து சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.